சங்கீதம் 31ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசிப்போம். அவர்கள் எனக்கு மறைவாக வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும், தேவரீரே எனக்கு அரண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்களை பார்த்தீர்களானால் நாம் எப்பொழுது விழுவோம், எப்பொழுது தள்ளுண்டு போவோம் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். நாம் எப்பொழுது தோற்று போவோம், நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது சரிவு வரும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லது நம்முடைய கால்களுக்கு, உங்களுடைய கால்களுக்கு அவர்கள் கண்ணி வைத்து வலைக்கு நேராக விழத்தள்ள பார்க்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து உங்களை தப்புவிக்கும்படியாக தேவன் இருக்கிறார். உங்களுக்கு அரணாக இருக்கிறார், கோட்டையுமாக இருக்கிறார், அவர் துருகமாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மனிதனுடைய தீய எண்ணங்களை அவர் அறிந்து அதிலிருந்து உங்களை தப்புவிக்கிறவராயும் ரட்சிக்கிறவரையும் பாதுகாக்கிறவராயும் அதுக்கு இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மனிதர்கள் அவர்கள் வைக்கிற வலையிலேயே அந்த கண்ணியிலே அவர்களே விழுவார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் தேவனிடத்திலே நீங்கள் சொல்லும் பொழுது, ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவர்களை மன்னிக்கும் பொழுது, தேவ சமூகத்தில் அவர்களை மன்னிக்கும் பொழுது தேவன் உங்களை பார்த்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். இன்னும் அவர்களுக்கு கண்களுக்கு முன்பாக உங்களை மேலே உயர்த்துகிறவராய் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரும் இருக்கிறார். தேவனே உங்கள் ஒருவருக்கும் அரணாயிருந்து அப்படிப்பட்ட அந்த கன்னிகளுக்கும் அந்த வலைகளுக்கும் விழத்தள்ளாதபடிக்கு உங்களை பாதுகாக்கிறவரை, அதிலிருந்து விடுவிக்கிறவரையும் அந்த வலைக்கு உங்களை நீங்களாக்கி விடுகிறவரையும் இருக்கிற காணப்படுகிறார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஒரு ஆசீர்வதிப்பார்.